Gudiyatham அடுத்த காளியம்மன்பட்டி கிராமத்தில் வேலூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் ஆதரித்து ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் தலைமையில் திமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பு. வேலூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் அவரை ஆதரித்து குடியாத்தம், காளியம்மன்பட்டி, சாமியார் மலை, எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட கிராமங்களில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜ்கமல் தலைமையிலான திமுகவினர் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். பின்னர் ஊதுபத்தி தயாரிக்கும் கம்பெனியில் உள்ள பணியாளர்களிடம் திமுக அரசின் சாதனைகளை குறித்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். இதில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை அமைப்பாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.